Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி உடுமலை டு தாராபுரம் ரோடுங்க, அமராவதி வாய்க்கால் பாசனத்தில் ஒரு ஒன்றரை முக்கால் ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இபி ஃப்ரீ சர்வீஸு, கிணறோட நல்ல தண்ணீர் வசதியோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. உடுமலை தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டரில் தார் ரோட்டு மேலே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. தென்னை மரம் ஒரு ஏழு எட்டு மரம் இருக்குதுங்க. இந்த ஏரியா ஃபுல்லாமே நெல், கரும்பு, வாழை, மஞ்சள் எல்லாமே போடுறாங்க. இது நெல் போட்டு எடுத்துட்டாங்க. இப்போ எம்டி ஏற்ற இருக்குதுங்க. இது வந்து தொட்டி இல்லைங்க, கிணறுங்க. கிணத்துல தண்ணி வருங்க, ஃபுல்லாக கிடக்குதுங்க. இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் யூஸ் பண்ணாலும் தண்ணி தீராதுங்க. ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குதுங்க. சமசதுரமாக இருக்குதுங்க ரோடு பேசலைங்க. நீங்கள் தென்னந்தோப்பு பண்ணல, விவசாயம் பண்ணல, எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இந்த இந்த பூமியை சுற்றியும் பாருங்க, நல்லா விவசாயம் இருக்கிற ஏரியா தானுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தார் ரோட்டு மேலே வருதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒன்றரை முக்கால் ஏக்கருக்கு இரநூறு அடி கிடைக்குங்க தார் ரோடு பேஸுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. குறைச்சி பேசிக்கலாங்க. நல்லா தண்ணி வசதியோடு லேண்டு வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.